பக்தர்களே, காலை 6 மணி முதல் 11 மணி வரை தினமும் குளிக்கும் பெண்கள் என் சொல்லை கவனமாக கேளுங்க. இல்லைன்னா உங்க குடும்பம் முழுக்க பெரிய பிரச்சனையில சிக்கலாம். ஏன்னா நீங்க செய்யற ஒரு பெரிய தவறு உங்க கணவனை அதிர்ஷ்டம் கெட்டு போகும் அளவுக்கு பாதிக்கலாம். உங்க பிள்ளைகளுக்கே கடுமையான துன்பங்கள் வரலாம். உங்க குடும்பத்தோட சேர்ந்து உங்க மீதும் பெரிய கஷ்டங்கள் வரக்கூடும். உங்களோட பல பெண்கள் தினமும் குளிக்கிறதுல சில தவறுகளை செய்கிறாங்க. அதனால அவங்களோட வாழ்க்கையில தினமும் பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கு. உங்க வாழ்க்கையில பணத்துக்கான தட்டுப்பாடு, கஷ்டம், தரித்திரியம் வர்றதுக்கு பின்னாடி தவறான குளியல் நேரம் ஒரு காரணமா இருக்கலாம். இன்னைக்கு இந்த பிரவசனத்துல நம்ம சனாதன தர்மம் மற்றும் கருட புராணத்துல சொல்லப்பட்ட மாதிரி பெண்கள் குளிக்கிற நேரம், அதன் விதிகள், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்யணும் என்றெல்லாம் சொல்ல போறேன். இவைகளோட பின்பற்றல் உங்க குடும்பத்துக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்க தெரியாமையோ கவனக்குறைவாலோ தினமும் இந்த தவறுகளை செய்றீங்க. அதன் விளைவா உங்க குடும்பம் முழுக்க துன்பத்தை அனுபவிக்குது. நீங்க உங்க குடும்பம் தினமும் கடினமா வேலை செய்றீங்க, வியர்வை சிந்துறீங்க, ஆனா கையில எதுவும் தங்கலை. ஏன் இப்படி நடக்குது? எல்லாரும் முன்னேறுறாங்க, பணம் சம்பாதிக்கிறாங்க, ஆனா நீங்க இருந்த பணத்தையும் இழந்துட்டீங்க. எப்படி? ஏன்னா நம்ம மதத்துல ஒவ்வொன்றிற்கும் ஒரு விதி இருக்கு. குளிக்கிறதுக்கு கூட அந்த விதிகளை கடைபிடிக்காம போனா அதன் விளைவு வீட்டிலே, குடும்பத்திலே, எல்லா துறையிலும் தெரியும். இப்போ நான் உங்களுக்கு சில முக்கியமான எச்சரிக்கைகள் சொல்ல போறேன். எந்த நேரத்துல குளிக்கக்கூடாது அப்படின்னு சொல்றேன், கவனமா கேளுங்க. நண்பர்களே, காலை 5 மணி முதல் 6 மணிக்குள்ள குளிக்கிற பெண்கள் தான் மிக அதிர்ஷ்டசாலிகள். அந்த நேரத்துல குளிக்கிற பெண்ணோட அதிர்ஷ்டம் அவளோட குடும்பத்தோட அதிர்ஷ்டம் எப்போதும் வளர்ச்சி அடையும். அந்த குடும்பத்துக்கு எந்த சிரமமோ துன்பமோ வராது. ஏன்னா நம்பிக்கையாக சொல்லப்படுறது என்னன்னா, காலை 5 மணி முதல் 6 மணிக்குள்ள குளிக்கிற பெண்ணு சாக்ஷாத் அன்னை லக்ஷ்மியின் உருவம் மாதிரி. அந்த பெண் மீது அன்னை லக்ஷ்மியோட அருள் எப்போதும் இருக்கும். அந்த பெண்ணால தான் அவளோட குடும்பம் முழுக்க சந்தோஷமா வளமையோட வாழும். அவ வாழ்க்கையிலே பெரிய நோயோ பெரிய கஷ்டமோ வராது. அந்த பெண் தன்னோட வாழ்க்கையோட சேர்ந்து அவங்களோட குடும்பத்துக்கும் வளர்ச்சிக்கான அடிப்படையை அமைக்கிறாங்க. அதே மாதிரி நீங்களும் உங்கள் குடும்பம் முன்னேறணும், உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும், உங்கள் மேலே மற்றும் உங்கள் குடும்பத்தோட மேலே அன்னை லக்ஷ்மியோட அருள் இருக்கணும்னு நினச்சா நீங்களும் காலை 5 மணி முதல் 6 மணிக்குள்ளே குளிக்கணும். ஆனால் நண்பர்களே, இப்போது காலத்தில் பல பெண்கள் சீக்கிரம் எழ முடியல. அதனால் காலை 5 மணி முதல் 6 மணிக்குள்ளே குளிக்கிறது கடினமாகுது.
அப்போது நீங்கள் காலை 6 மணி முதல் 7 மணிக்குள்ளே குளிச்சா ஒரு சிறிய பரிகாரம் செய்யணும். அந்த நேரத்தில் குளிக்கிறவங்களுக்கு அன்னை பார்வதியோட அருள் கிடைக்கும். அந்த நேரத்தில் பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா சக்திகளும் விழித்திருக்கும். நம்ம உடம்போட சக்தியும் அந்த நேரத்தில் மிகுந்த அளவில் இருக்கும். நம்ம உடம்போட ஒவ்வொரு உறுப்பும் அந்த நேரத்தில் மிக சுறுசுறுப்பாக இருக்கும். அந்த 6 மணி முதல் 7 மணி வரையிலான நேரத்தில் 33 கோடி தெய்வங்களோட அருளும் நம்ம மீது படும். அந்த நேரத்தில் குளிக்கிற பெண்கள் குளிக்கிற போதே 33 கோடி தெய்வங்களை மனதில் நினச்சிக்கணும். உங்கள் மனசில் ஏதாவது ஒரு சிறப்பு விருப்பம் அல்லது மனசுக்குள்ளே வச்சிருக்கும் ஆசை இருந்தால் அந்த ஆசையை குளிக்கும் போதே மனதில் சொல்லிக்கணும். அந்த ஆசை நிச்சயமாக நிறைவேறும். அதோட காலை 7 மணி முதல் 9 மணி வரை குளிக்கிற பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அந்த நேரம் நம்ம மதத்தில் நல்ல நேரம்தான். ஆனால் சில விதிகள் கடைப்பிடிக்கணும். பெரும்பாலான பெண்கள் இந்த நேரத்தில் தான் குளிக்கிறாங்க. ஆனால் குளிக்கும் முன்னாடி சமையலறையில் போகக்கூடாது, அடுப்புக்கிட்ட போகக்கூடாது, இன்னும் குளிக்காமல் குழந்தைகளை கையால் தொடக்கூடாது. குழந்தை சின்னதாக இருந்தால் பரவாயில்ல, ஆனால் பெரிய குழந்தையை தொடக்கூடாது. அதோட குளிக்காமல் முன்னாடி கடவுளை தூரத்திலிருந்து வணங்கிக்கணும். குளித்த பிறகுதான் கடவுளோட பெயரை சொல்லி சமையல் அறைக்கு போகணும். காலை 7 மணி முதல் 9 மணிக்குள்ளே குளிக்கிறது நல்ல நேரம்தான். அந்த நேரத்தில் தெய்வாதி தெய்வமான மகாதேவன் அருள் தருவார். அந்த நேரத்தில் குளிச்சா உடம்போட சோர்வு குறையும், உடம்பு புத்துணர்ச்சி அடையும், மத விதிகளை பின்பற்றுறவங்க ஆவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் குளிக்கிறது தவறு தான். காலை 9 மணிக்கு அப்புறம் குளிக்கிற பெண்கள் தங்களோட அதிர்ஷ்டத்தையே கெடுத்துக்கிறாங்க. அந்த நேரத்தில் குளிக்கிறவங்க வாழ்க்கையில் நிறைய துன்பங்கள் வரும். அந்த மாதிரி குளிக்கிற பெண்களோட வாழ்க்கையில் அடிக்கடி நோய்கள் வரும். அவங்க எப்போதும் உடம்பு சரியில்லாமல் இருப்பாங்க. நீங்கள் காலை 9 மணிலேருந்து 10 மணிக்குள்ளே குளிச்சா அடிக்கடி உங்களுக்கு உடல் நலம் பாதிக்கும், உடம்பு வலிக்கும், அடிக்கடி மருத்துவமனைக்கு போக வேண்டிய நிலை வரும். உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும்னா சீக்கிரம் குளிக்க முயற்சி பண்ணணும். சில பெண்கள் காலை 10 மணி முதல் 11 மணி வரையில் குளிக்கிறாங்க. அவங்க இன்னும் கவனமாக இருக்கணும். அந்த நேரத்தில் குளிக்கிற பெண்களோட வாழ்க்கையில் தினமும் ஏதாவது கஷ்டம் வரும். அவங்களோட கணவரோட வளர்ச்சி நின்று போகும். அவங்களோட குழந்தைகளுக்கும் பிரச்சனை வரும். அந்த வீட்டில் எப்போதும் தரித்திரம் தங்கி இருக்கும். அந்த குடும்பம் ஒருபோதும் முன்னேற முடியாது. அந்த மாதிரி பெண்கள் இருக்கும் இடத்துல அதிர்ஷ்டம் தங்காது. நீங்கள் காலை 10 மணிக்கு அப்புறம் குளிச்சா உங்கள் குடும்பத்தில் வரும் எல்லா பிரச்சனைகளுக்குமே காரணம் நீங்கள் தான். உங்கள் வீட்டில் ஏழ்மை, பணத்தட்டுப்பாடு, வேலைகள் நடக்காமல் ரத்தாகிறதெல்லாம் நீங்கள் கடைசி நேரத்தில் குளிக்கிற இந்த பழக்கத்தால் தான் நடக்குது.
மேலும் மதிய நேரத்தில் குளிக்கிற பெண்களும் கவனமாக இருக்கணும். மதியத்தில் குளிக்கிற பெண்களோட வீட்டில் ஒருபோதும் தெய்வ அருள் தங்காது. அந்த வீட்டில் எப்போதும் தீய சக்திகள் இருக்கும். அந்த வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி பெண்கள் மேலும் அந்த நெகட்டிவ் சக்திகள் ஆட்சி செய்வாங்க. நீங்கள் 12 மணிக்கு அப்புறம் குளிக்கிறீங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்கள் பழக்கத்தையே மாற்றணும். அதே மாதிரி மாலை நேரத்தில் குளிக்கிற பெண்கள், அதாவது 5 மணிக்கு அப்புறம் குளித்தா அந்த பெண்களோட வீட்டில் அடிக்கடி அசம்பாவிதங்கள் நடக்கும். வீட்டில் அடிக்கடி பெரிய விபத்துகள், திடீர் நோய்கள், மரணங்கள் வரக்கூடும். அந்த பெண்ணுக்கு ஒன்றும் ஆகாது, ஆனால் அவங்களோட குடும்பத்தில் இருக்கும் மற்றவர்களுக்கு பெரிய துன்பம் வரும். அந்த வீட்டில் அடிக்கடி மரண நிழல் சுற்றி கொண்டிருக்கும். அதனால் மாலை நேரத்தில் ஒருபோதும் குளிக்கக்கூடாது. இப்போது நண்பர்களே, குளிக்கணும் நேரம் எது, யாரெல்லாம் குளிக்கணும், யாரெல்லாம் குளிக்கக்கூடாது, அந்த விதிகளை சொல்ல போகிறேன். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பணம், மகிழ்ச்சி, நகைகள், செல்வம் வேண்டும்னா நீங்கள் இந்த விதிகளை கடைப்பிடிக்கணும். நீங்கள் கோடிக்கணக்கான வளர்ச்சி அடையணும்னா நண்பர்களே, பெண்கள் இதை ரொம்ப கவனமாக கேளுங்க. குறைந்தது காலை 4 மணி முதல் 7 மணிக்குள்ளாவது குளிக்கணும். அந்த நேரத்தில் குளித்தா நல்ல பலன் கிடைக்கும். காலை 4 மணி முதல் 5 மணி வரைக்கும் குளித்தா உங்கள் கர்மங்கள் நல்லதாக இருக்கும், தெய்வ அருளும் கிடைக்கும். 5 மணி முதல் 6 மணி வரைக்கும் குளித்தாலும் அதே பலன் கிடைக்கும். அன்னையோட அருளும் உங்கள் மேலே இருக்கும். அடுத்து எந்த நாளில் என்ன செய்யணும் அப்படின்னு பார்ப்போம். நீங்கள் சனிக்கிழமையில் குளிக்கிறப்போ உங்கள் உடம்புக்கு எண்ணெயை தடவணும், அப்புறம்தான் குளிக்கணும். அந்த மாதிரி சனிக்கிழமை எண்ணெய் தடவி குளிச்சா உங்கள் சனி பலம் பெறும். வீட்டில் சனியின் அருளும் இருக்கும். செவ்வாய்க்கிழமை தலைமுடி கழுவக்கூடாது, இதை மறக்காமல் நினச்சிக்கணும். ஞாயிற்றுக்கிழமை தூய தண்ணீரில் குளிக்கணும். தூய தண்ணீர் இல்லைன்னா கொஞ்சம் கங்கா ஜலத்தை சேர்த்துக்கிட்டு குளிக்கலாம். அன்றைய தினம் சோப்பை பயன்படுத்தாமல் இருக்கணும். குளித்ததும் சீக்கிரமாக சூரியனுக்கு நீர் விடணும். பாருங்க நண்பர்களே, குளிக்கிறது உடம்பு மட்டும் இல்லை, ஆன்மாவையும் சுத்தப்படுத்துது. சரியான நேரத்தில் குளிச்சா நல்ல சக்தி வீடு முழுக்க பரவும்னு சொல்லியிருக்கோம். விதிக்கு எதிராக அல்லது தாமதமாக குளிச்சா மனநிலை பாதிக்கப்படும், யோசனை சக்தி குறையும், வீட்டுக்குள்ள நெகட்டிவ் எனர்ஜி வரும், உடல் நோய்களுக்கு குடும்ப பிரச்சனைகளும் அதிகமாகும். குளிக்கிறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை கவனிக்கணும். தலைமுடியை திறந்தவாறு வைக்கக்கூடாது. பூஜை செய்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக குளிச்சிருக்கணும். குளித்த பிறகு நனைந்த ஆடையை அணியாதீங்க. கங்கா ஜலம், துளசி ஜலம் சேர்த்து குளிச்சா பெரிய புண்ணியம் கிடைக்கும். குளித்ததும் உடனே கடவுளை வணங்கணும். அப்புறம் பூஜைக்கு போகணும். குளித்ததும் உடனே பூஜை பண்ணுறது நல்ல பலன் தரும். சில பெண்கள் உணவு சமைக்கிறதுக்கு அப்புறம் தான் குளிக்கிறாங்க. அதாவது சமையலை முடிச்சுட்டு அப்புறம் குளிக்கிறாங்க. இது தவறானது. இப்படி செய்தால் உடம்புல உள்ள அக்னி சக்தி குறையும், ஜீரண சக்தி பலவீனமாகும். இதனால் சமைச்ச சாப்பாட்டிலும் குறைகள் தோன்றும், வீட்டில் தரித்திரமும் அதிகமாகும். அதனால் அடுப்பை ஏற்றிய உடனே குளிக்கக்கூடாது.
மிகவும் சிறந்த பலன் வேண்டும்னா பிரம்ம முகூர்த்தத்தில் குளிக்கணும். அந்த நேரத்தில் குளிச்சா தெய்வ அருள் நிறைந்த பலன் கிடைக்கும். மேலும் பெண்கள் மாதவிடாய் நாட்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த 3 நாட்களில் உடல் மனம் ரெண்டுக்கும் ஓய்வு கொடுக்கணும். அந்த நேரத்தில் குளிக்கக்கூடாதுன்னு இல்லை, ஆனால் புனித நதிகளில் குளிக்கக்கூடாது. மாதவிடாய் நாட்களில் பெண்கள் கோவில் பூஜை இடங்களுக்கு போகக்கூடாது. தலைமுடியை கழுவுறதோ அடிக்கடி குளிக்கிறதோ உடம்போட சக்தியை குறைக்கும். அதனால் ஒரு நாளில் ஒரே முறை தான் குளிக்கணும். சில பெண்கள் ராத்திரியில் குளிக்கிறாங்க. அவங்களுக்கு குறிப்பாக சொல்லணும், சூரியன் மறைந்த பிறகு சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி உள்ள நேரம் தீய சக்திகள் ஆட்சி செய்யும் நேரம்னு சொல்லப்படுது. அந்த நேரத்தில் தீய சக்திகள் செயல்படும். ராத்திரியில் குளிச்சா உடல் சக்தி குறையும், தம்பதி வாழ்க்கையில் பிரச்சனை வரும், சண்டைகள் நடக்கும், குழந்தை பேரு கடினமாகவும் குழந்தைகள்லையும் அமைதி இல்லாமையும் வரும். அதனால் ராத்திரியில் குளிக்கிற பழக்கத்தை நிறுத்தணும். சில பெண்கள் ஒரு நாளில் இருமுறையும் குளிக்கிறாங்க. ஆனால் மாலை நேரத்தில் குளிக்கிறத தவிர்க்கணும். இதை நினைவில் வைங்க. அடுத்தது அமாவாசை நாளில் குளிக்கக்கூடாது. ஆனால் குளிக்கணும்னு தோணுச்சுன்னா குறிப்பாக சமையல் ரூமில் வேலை செய்து வியர்வையால் நனைந்திருந்த பெண்கள் அந்த நாளில் தலைமுடி மட்டும் கழுவாதீங்க. அதை பூர்ண குளியலாக கருத மாட்டாங்க. அதனால் தலை கழுவாமல் குளித்தா போதும். இப்போ சொல்கிறேன், எந்த நாளில் குளித்தா என்ன பலன் கிடைக்கும். நீங்கள் திங்கட்கிழமை காலை பிரம்ம முகூர்த்தத்தில், அதாவது காலை 4 மணி முதல் 6 மணிக்குள்ளே குளித்தா உங்கள் வீட்டில் தங்கியிருக்கும் அன்னை லக்ஷ்மி சீக்கிரமாக மகிழ்ச்சி தருவாள். அன்னையோட அருள் உங்கள் வீட்டில் பரவிடும். நீங்கள் உங்கள் வீட்டின் வளர்ச்சிக்கான காரணமாக இருப்பீங்க. உங்கள் கணவரின் முன்னேற்றத்துக்கும் இதுவே காரணம். உங்கள் உடம்புல ஒரு நல்ல பாசிட்டிவ் சக்தி தோன்றும். அது வீட்டில் உள்ள எல்லா நெகட்டிவ் சக்திகளையும் அகற்றும். பெண்களை தெய்வத்தின் உருவம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு பெண் விதிகளை பின்பற்றினாதான் அவள் உண்மையான தெய்வ உருவம் ஆகிறா. அவ நம்ம மதத்தில் சொல்லப்பட்ட விதிகளுக்கு எதிராக நடந்தா அவங்க தெய்வமாக இல்லை, தீய சக்தி மாதிரி ஆகிடுவாங்க. அதனால் நீங்கள் தெய்வமாக இருக்கணும்னா இல்லை வேற மாதிரியாக இருக்கணும்னு என்பதே முடிவு உங்களுக்கே. தெய்வமாக இருக்கணும்னா பிரம்ம முகூர்த்தத்தில் இல்லையெனினும் காலை 5 மணி முதல் 7 மணிக்குள்ளாவது கண்டிப்பாக குளிக்கணும். விதிகள் மாதிரி வாழணும். அதில் தான் நன்மை இருக்குது. உண்மையிலேயே தெய்வ உருவம் ஆகணும்னா சில விஷயங்கள் கவனிக்கணும். நான் அன்னையாக மாறுவீங்கன்னு சொல்லலை, ஆனால் விதிகளை பின்பற்றினா அன்னை லக்ஷ்மியோட அருள் உங்கள் மேலே இருக்கும். அவளோட அருளால் நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் குடும்பம் முழுக்க வளர்ச்சி அடையும். நீங்கள் எங்கே போனாலும் சந்தோஷம் பரவிடும். உங்கள் குழந்தைகளுக்கும் உங்கள் மாதிரி நல்ல பாதையில் போவாங்க. அதனால் காலையில் சரியான நேரத்தில் குளிக்கணும். குளிக்கிறதுக்கு முன்னாடி சமையலறையில் போகக்கூடாது.
குளிச்சதும் சூரியனுக்கு நீர் விடணும், அப்புறம்தான் நாளை தொடங்கணும். முதல்ல தெய்வங்களை வணங்கணும். சில பெண்கள் காலை எழுந்ததும் நேராக சமையலறைக்கு போய் டீ தயாரிக்கிறாங்க. இது தவறானது. அதை விட முதல்ல குளிச்ச அப்புறம்தான் டீ செய்யணும். ஆனால் குளிக்கிறதுக்கு முன்னாடி டீ தயாரிக்கக்கூடாது. பக்தர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிறோம் காலை 6 மணி முதல் 11 மணி வரையில் எழுந்து குளிக்கிறதின் ரகசியம் என்னென்ன. வாஸ்து சாஸ்திரத்தின்படி காலை நேரம் எல்லாருக்கும் சிறப்பானது தான். ஆனால் பெண்களுக்கு இன்னும் முக்கியமானது. குறிப்பாக குளியல் நேரத்தில் வாஸ்து சாஸ்திரம், தர்மம், ஆயுர்வேதம் இந்த நாளும் சொல்கிறது என்னன்னா, காலை ஒவ்வொரு மணி நேரத்துலையும் குளிக்கிறதுக்கு வேறுபட்ட பலன்கள் இருக்குது. அது உடம்புக்கு மட்டும் இல்லை, மனசுக்கும் யோசனைக்கும் வீட்டில் உள்ள சூழ்நிலைக்கும் அதிர்ஷ்டத்துக்கும் பாதிப்பு ஏற்படுத்தும். காலை 6 மணி முதல் 11 மணி வரையில் நேரம் 5 மணி நேரம் தான் இருந்தாலும் அதில் நடக்கிற மாற்றங்கள் ஆழமானதாகவும் முக்கியமானதும். அதை யாராவது சரியாக புரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கையில் சமநிலையும் அமைதியும் செழிப்பும் வரலாம். முதல்ல 6 மணி முதல் 9 மணி வரை உள்ள நேரம். அந்த நேரத்தில் சூரியன் மெதுவாக மேலே எழும்புறாரு. சுற்றுச்சூழலில் இன்னும் ராத்திரியின் குளிர் இருக்கும். காற்று லேசாக சுத்தமாக இருக்கும். சூரியனோட கதிர்கள் கடுமை இல்லாமல் மென்மையாக இருக்கும். அந்த நேரத்தில் தண்ணீரில் ஒரு இயற்கையான புத்துணர்ச்சி இருக்கும். அது உடம்பையும் மனசையும் எழுப்பும். பெண்களுக்கு அந்த நேரம் மிகச்சிறந்தது. அந்த நேரத்தில் குளிச்சா உடம்பின் சக்தி முழுக்க செயல்படும். இரத்த ஓட்டம் நன்றாக இருக்கும். முகத்தில் இயற்கையான ஒளி வரும். தர்ம ரீதியில் சூரியன் எழுந்து கொஞ்ச நேரம் கழிச்சு குளிச்சா அது புனிதமானதாக கருதப்படுகிறது. அந்த நேரத்தில் குளிச்சு பூஜை செய்தால் பலன் பல மடங்கு அதிகமாக கிடைக்கும். 6 மணி முதல் 9 மணி வரையில் குளியல் மனதுக்கும் ஆன்மீகத்திற்கும் நல்லது. தண்ணீரில் சூரியனோடனும் சந்திரனோடவும் சக்தி சமநிலையில் இருக்கும். சூரியனோட கதிர்கள் உடம்புக்கு உயிர் சக்தி தரும். சந்திரனோட சாந்தி மனசுக்கு அமைதி தரும். அதனால் அந்த நேரத்தில் குளிக்கிற பெண்கள் நாள் முழுக்க உற்சாகமாக மனநிலையாக இருப்பாங்க. அந்த நேரம் உடம்போட ஹார்மோன்கள் சமநிலையில் இருக்கும் நேரம். அதனால் முகத்தால் ஆரோக்கியமாக தலைமுடி பலமாக இருக்கும். இப்போது 9 மணி முதல் 11 மணி வரை உள்ள நேரம். அந்த நேரத்துக்கு வர்றப்போ சூரியனோட கதிர்கள் அதிகம் வெப்பம் தர ஆரம்பிக்கும். சூழல் சூடாகும். அந்த நேரத்துக்கு ராத்திரி குளிர் போயிருக்கும். தண்ணீரில் இருந்த இயற்கை சக்தி மென்மை குறையும். 9 மணிக்கு அப்புறம் குளிச்சா உடம்புக்கு சுத்தம், புத்துணர்ச்சி கிடைக்கும். ஆனால் மன ரீதியான ஆன்மீக ரீதியான பலன் குறையும். பூஜை செய்யறதுக்கான நேரமும் கடந்து போயிருக்கும். அதனால் அதன் பலனும் குறையும். வாஸ்து சாஸ்திரத்தில் தண்ணீரை வடகிழக்கு திசையோட தொடர்புடையதாக சொல்கிறாங்க.
காலை நேரத்தில் அந்த திசையோட சக்தி அதிகமாக இருக்கும். பெண்கள் சீக்கிரம் குளிச்சா அந்த சக்தியை உடம்புக்கும் மனசுக்கும் எடுத்துக்கொள்ள முடியும். தாமதமாக குளிச்சா அந்த வாய்ப்பு போயிடும். அதனால் பெரியவங்க சொல்லுவாங்க, சூரியன் எழுந்த பிறகு தாமதமாக குளிச்சா வீட்டில் அமைதியும் உற்சாகமும் குறையும். தர்ம ரீதியில் சூரியோதயத்துக்கு பிறகு குளிச்சா பூஜை செய்தால் அது மிகச்சிறந்த நேரம். பெண்கள் அந்த நேரத்தில் குளித்து பூஜை செய்தால் வாழ்க்கையில் அமைதியும் செழிப்பும் நிலைக்கும். ஆனால் குளியல் தாமதமாக நடந்தால் பூஜையின் பலன் பாதி மட்டுமே இருக்கும். மனசு சோர்வாக இருக்கும். இது நம்பிக்கையால் மட்டும் இல்லை, சூரியன், தண்ணீர், உடம்பு இவைகளின் இயற்கை சமநிலையோட விஞ்ஞான காரணமும் இருக்கு. 11 மணிக்கு அப்புறம் குளிச்சா வாஸ்து ரீதியில் அது நல்ல நேரம் இல்லை. அந்த நேரத்தில் சூரியன் மிகச்சரிவான வெப்பத்தோடு இருக்கும். அந்த நேரத்தில் குளிச்சா உடம்புக்கு கொஞ்சம் குளிர்ச்சி தரும். ஆனால் அது தற்காலிகம். சீக்கிரம் சோர்வு வரும். மதிய நேர குளியல் மத ரீதியிலும் மனநிலை ரீதியிலும் நல்ல பலன் தராது. தாமதமாக குளிக்கிற பழக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக மனசில் சோம்பல், கோபம், நெகட்டிவ் எண்ணங்கள் உருவாக்கும். பெண்களுக்கு முக்கியமாக புரிஞ்சுக்கணும், சீக்கிரம் குளிக்கிறது உடம்பை சுத்தப்படுத்துறது மட்டும் இல்லை, அது ஒரு ஆன்மீக சுத்திகரணமாக இருக்குது. தண்ணீர் உடம்புலேருந்து வியர்வை, தூசி, களிமண் மட்டும் இல்லாமல் தெரியாத நெகட்டிவ் சக்திகளையும் தள்ளிவிடும். ஆனால் இது முழுக்க பலன் தரணும்னா தண்ணீரில் காலையில் இருக்கும் அந்த இயற்கை சக்திகள் இருக்கணும். அதனால் சீக்கிரம் குளிக்கிற பெண்களோட முகம் பிரகாசமாக இருக்கும். கண்களில் தனி சிலிர்ப்பு இருக்கும். குளியல் நேரம் காலநிலையால் மாறும். குளிர்காலத்தில் சூரியன் எழுந்த உடனே குளிச்சா உடம்புக்கு தேவையான வெப்பம் கிடைக்கும். வெயில் காலத்தில் காலை குளியல் உடம்புக்கு குளிர்ச்சி தரும். மழைக்காலத்தில் அந்த குளியல் சோம்பலை அகற்றும். ஆயுர்வேதத்தின்படி காலை நேரத்தில் உடம்புல பித்தம், கபம் மாறி மாறி செயல்படும். சூரியோதயத்திற்கு பிறகு குளிச்சா கபம் சமநிலையில் வரும். தாமதமாக குளிச்சா அந்த சமநிலை கெடலாம். அப்புறம் நாள் முழுக்க சோர்வு, கனத்த தன்மை தோன்றும். பெண்கள் சீக்கிரம் குளிச்சா மனசுல உற்சாகம் வரும். அவங்களோட நல்ல மனநிலை வீட்டில் எல்லாருக்கும் நல்ல பாதிப்பை ஏற்படுத்தும். வீட்டின் சக்தி பெரும்பாலும் பெண்களின் பழக்கத்திலே இருக்கும். ஒரு புத்துணர்ச்சி நிறைந்த பெண் குடும்பத்தையும் பாசிட்டிவாக வைப்போம். அதனால வாஸ்து, தர்மம், ஆயுர்வேதம் மூன்றுமே சொல்கிறது காலை 6 மணி முதல் 9 மணிக்குள்ள குளியல் பெண்களுக்கு பழக்கம் மாதிரி இல்லை. அது ஒரு சக்தி வாய்ந்த தினசரி வழக்கம். அது வாழ்க்கை, ஆரோக்கியம், செழிப்பு எல்லாத்திற்கும் நேரடியாக பாதிப்பு ஏற்படுத்தும். 9 மணி முதல் 11 மணிக்குள்ளே குளித்தா வெளிப்புற பலன் மட்டும் கிடைக்கும். 11 மணிக்கு அப்புறம் குளித்தா தற்காலிக குளிர்ச்சி மட்டும்தான் இருக்கும். நன்றி, சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>